பிரியாணின்னா அப்படியே சும்மா கங்கை எடுத்து போட்டு முடிஞ்ச உடனே மேலே தம் கட்டி சும்மா ஜாதிக்காயை அரைச்சி ஊற்றி சூடாக அப்படியே சும்மா அனல் பறக்க பீஸ் எடுத்து உடனே சாப்பிட்டா தான் அது பிரியாணி. ரெண்டு மாதம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்துட்டு அடுத்த நாள் எடுத்து சாப்பிட்டா அது பிரியாணி இல்லை. அந்த மாதிரி சினிமாவை இப்படி கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க. ரொம்பவும் கஷ்டப்பட்டு இதை பார்த்தீங்கன்னா அந்த கதாநாயகி சொன்னாங்க, இவர் டைரக்டர் கூட சொல்லலை, மதுரைக்கா சொன்னாங்க. அந்த நீங்கள் பார்த்த ஜல்லிக்கட்டு காட்சிகளெல்லாம் நிஜமாவே கஷ்டப்பட்டு ஆளுகளை வச்சு ரொம்ப பயங்கரமாக எடுத்திருக்காங்க. ஆரம்பத்தில் பார்க்கையில எனக்கு கொஞ்சம் என்னடா இது, நம்ம பிராங்க்ஸ்டார் ராகுல் எல்லாம் போட்டு கலாய்ச்சிக்கின்னு நல்லா நடிச்சிருந்தாங்க. நிறைய புதுமுக நடிகர்களை எல்லாம் அறிமுகப்படுத்தியிருக்காரு. அதுக்காக நான் பாராட்டு சொல்லணும். ரொம்ப கஷ்டப்பட்டு இப்படி எடுக்கிறவங்களையெல்லாம் ஊக்குவிக்கணும். அப்புறம் பார்த்தா பயங்கரமான செகண்ட் ஹாஃபில் அடித்து நிகழ்த்திட்டாங்க. அதாவது இது சாபக்கேடு நம்ம ஊரில் இந்த ஜாதியினால் இன பிரச்சனைனால இந்த கபடி, இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு பல போட்டிகளில் பல திறமசாலிகள் வர முடியாமல் வரவிடாமல் மிகப்பெரிய கொடூரங்கள் நடக்குது. மேலே வரைக்கும் பாருங்க, வினேஷ் வினேஷ் போகத்தான் ஒரு தங்கம் தங்க பதக்கம் வாங்கிட்டு வந்திருக்க முடியும் ஒலிம்பிக்கில். மேலே இருக்கிற ஆட்சியாளர்களே அதை தடுக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரி ஒரு சாபக்கேடு இந்த நாட்டில் இருக்கிற வரைக்கும் இந்த நாடு உருப்படாது. எத்தனை ஆட்சிகள் வந்தாலும் சரி, எத்தனை அதிகாரங்கள் மாறினாலும் சரி, அடிமட்டத்திலேருந்து ஒரு பல்சர் மாதிரி, ஒரு கருப்பன் மாதிரி இந்த நாடு உண்மையான ஒரு ஜனநாயகத்தை இன்னும் பார்க்க முடியாது இருக்கையில், இப்படி ஒரு தவறான கைகளை மாட்டிட்டு இருக்கையில ஒரு தைரியமான ஒரு கதையை அவர் எடுத்திருக்கார். அதற்காக மனந்திறந்து நான் இவரை பாராட்டுகிறேன். மிகப்பெரிய சாதனை, தைரியமாக எடுத்திருக்கார். அதை நகைச்சுவையாக சொல்லியிருக்கார். நான் அதிகம் பேச விரும்பலை. நீங்களே பார்த்துருக்கீங்க, தென் மாநிலங்களில் பல இடங்களில் இந்த ஆணவ படுகொலை, ஆணவ கொலை, ஒருத்தன் வந்துடக்கூடாது, ஒருத்தனை மட்டும் தட்டியை வச்சிருக்கணும் அப்படிங்கிற போக்கு என்னைக்கு ஒழியுதோ அப்போ தான் நேற்று முந்தா நேற்று நம்ம கொண்டாடின குடியரசு தினத்தின் உண்மையான அர்த்தம் நிற்கும் இந்த நாட்டில். பாபா சாஹேப் அம்பேத்கர் ஏழு எட்டு பேர் சேர்ந்து எழுதுனாங்க. அந்த ரெண்டரை வருஷமாக அங்கே ஃபின்லாண்ட், லண்டன், அங்கே இங்கே போய் டென்மார்க் பல நாடுகளில் போய் எட்டு பேர் கொண்ட குழு. அதில் Ambedkar draft and committee leader. எனது கைகள் இழுக்கப்படுகின்றன, எனது கைகள் இழுத்து செல்லப்படுகின்றனெல்லாம் வேதனையாக சொன்னார். அதே மாதிரி ஒரு தடவை அதே அமைச்சராக இருக்கையில் பாராளுமன்றத்தில் சட்டத்தை எரிச்சார். இன்னமும் அதுக்கான தேவை அதிகமாயிட்டே வருது. அம்பேத்கருடைய சட்டங்களே இந்த நாட்டில் வட மாநிலங்களெல்லாம் செத்தே போச்சு. சும்மா பேருக்கு சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்காங்க. பல பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. உண்மையான வீரர்கள் இந்த பல்சரை போன்றவர்கள், இந்த கருப்பனை போன்றவர்கள், உண்மையான இந்த நாட்டின் குடிமக்களுக்கு இந்த ஜாதிங்கிற போர்வை போத்தி அரசியல் இதெல்லாம் ஒழியணும். அதற்கான சாட்டையடியான ஒரு கதை தான் இது. ஒரு பயங்கரமான ஒரு இதை வச்சுக்கிட்டு எப்படி அமர்த்தப்படுறாங்கங்கிறத காமிச்சிருக்காங்க. நான் அதிகம் பேச விரும்பலை. எனக்கு வழக்கம் போல ஒரு பாத்திரத்தை கொடுத்துட்டேன். எப்போ போனாலும் ஷூட்டிங் போனாலும் நல்லா ஆவி பறக்க பறக்க பிரியாணி கொடுத்து சாப்பிட வச்சிடுறேன். படத்தில் பார்த்துருப்பீங்க, நான் சாப்பிட்டுட்டே தான் இருப்பேன். ஆமாம், அது என்ன பண்ணுறது, அது ஒன்றும் பண்ண முடியாது நம்ம. நன்றி. இந்த படத்தை நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். மற்றவங்க இதை பற்றி பத்திரிகையாளர் யார் முக்கியமானவங்க பேசுனா ரொம்ப நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம். எடுத்தோன்னு டைரக்டரா கொஞ்சம் கதாநாயகெல்லாம் பேச விடுங்க. போம்மா போம்மா, போ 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 போ, நீங்கள் வந்து போங்க, நாலு வார்த்தை சொல்லுங்கள். மாடு முட்டுச்சு, கருப்பன் முட்டினாரா? ஆ, ஐயோ சொல்ல மறந்துட்டேன். அவங்க ரொம்ப அற்புதமாக நடிச்சிருந்தாங்க எல்லா கதாநாயகிகள், சின்ன சின்ன பாத்திரங்கள்லாம். தினேஷ் வழக்கம் போல் வரல, வர முடியல. அவர் ஒரு அற்புதமான மனிதர். நான் பாராட்டுறதுக்கெல்லாம் சொல்லலை, அவர் ஒரு நடிகருங்கிற இதே அவர்கிட்ட இருக்காது. அதை எப்படி சொல்றதுன்னே புரியல. அப்படி ஒரு எளிமையான மனிதர். அவர் எந்த பந்தாவோ எந்த இதுவுமே இல்லாமல் பூமியில கால் எடுத்து வச்சு நடக்கணும்னா கூட தினேஷ் இல்லை, பூமி கேட்டுட்டு தான் கால் வைக்கட்டுமா வேணாமான்னு கேட்டுட்டு தான் பேசுறதா இருந்தாலும் சரி, கதாநாயகிட்ட பேசுறதா இருந்தாலும் நான் பேசலாமா, இந்த வார்த்தையை யூஸ் பண்ணலாமா, அந்த மாதிரி ஒரு அடக்க ஒடுக்கமான புள்ள. அவர் அட்டகத்தின்னு தினேஷ்னு அறியப்பட்டார். டைரக்டர் அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்த பெரிய பெரிய படங்கள் வந்து பெரிய அளவுக்கு போவார். அது அட்டகத்திங்கிறத நான் எப்படி பார்க்குறேன்னா, அது பெரிய சாதனை பண்ணினது. கே பாலச்சந்தர் அவர்கள் ரஜினிகாந்த் அறிமுகப்படுத்தியில சுருதி பேதம்னு தான் ஆரம்பிச்சிருப்பார். அதுதான் இப்போ இது வரைக்கும் சூப்பர் ஸ்டாராக இருக்கார். அந்த மாதிரி இந்த அட்டகத்தி தினேஷ் பெரிய ஒரு நிஜக்கத்தியாக மாறுவார். மக்களை குத்தாத வரைக்கும் பெரிய ஆளாக வருவார். நன்றி, வணக்கம்.
பேசுமா பேசுமா. அப்புறம் பெண்களுக்கு முதல் உரிமை கொடுக்கலன்றாங்க. வா வா, அந்த ஹீரோயினி வரலையா?
அஹ் வணக்கம். வந்திருக்க ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு இந்த மேடை கிடைச்சதுக்கு. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு டைரக்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Because இப்போ இப்போல்லாம் வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் கூட நடிக்கிறதுன்றதே வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கு அப்கமிங் ஆர்டிஸ்ட்டுக்கு. அந்த வகையில் தினேஷ் சார் கூட நடிச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். இந்த படம் வந்து எனக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு நல்ல ஓப்பனிங்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னோட சை என்னோட பார்ட் வந்து ரொம்ப சின்னதாக இருந்தாலும் நான் அது ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணேன். எனக்கான ஸ்கோப் வந்து நல்லாவே கொடுத்துருந்தாங்க இந்த படத்தில். தினேஷ் சாரும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்திருந்தாங்க. நிறையா நிறையா சொல்லி கொடுத்தாங்க, ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயமும் நீங்கள் இதை இப்படி பேசலாம், இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ தினேஷ் சாருக்கு ரொம்ப நன்றி. ஆஹ் அப்புறம் கேமராமேன் சார், அதுக்கப்புறம் மன்சூர் அலிகான் சார்லாம் இந்த படத்தில் இருந்திருக்காங்க. ஆனால் இவங்க கூடலாம் எனக்கு வந்து பெருசாக காம்பினேஷன் இல்லைனாலும் இந்த படத்தில் அவங்க இருந்த படத்தில் நான் நடிச்சதே எனக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you press and media.
அனைவருக்கும் வணக்கம். கருப்பு பல்சர் படம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. மெல்ல வந்து தன்னோட விளையாட்டு தளத்தை இரண்டாம் பகுதி பகுதியில் ஒரு சீறி வரும் காளையாக எப்படி ஒரு ஜல்லிக்கட்டு ஒரு விறுவிறுப்பான போட்டியாக இருக்குமோ அந்த மாதிரி இரண்டாம் பாகத்தில் எல்லாரையுமே உட்கார வச்சு ரசிக்க வச்சுட்டு இந்த படம். இந்த படத்தில் நான் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். சார் கூட தான் பண்ணேன். சார் கூட நடித்தது தான் ஃபஸ்ட்டு படம். எனக்கு ஒரு புது நடிகராக இல்லாமல் முழு சப்போர்ட் கொடுத்தாங்க. இப்படி தாண்டா வரணும், இப்படி தாண்டா பண்ணணும் அப்படின்னாங்க. அந்த இந்த நேரத்தில் சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த இயக்குனருக்கு நன்றி. இந்த படத்தை நல்லபடியாக மக்கள்கிட்ட சேர்த்து ஒரு வெற்றி படமாக ஆக்க உங்களை எல்லாரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப நன்றி இன்னைக்கு இங்கே வந்து ப்ரெசென்ட் பண்ணிக்கிட்டது, உங்களுக்கு உங்- உங்களை இங்கே ப்ரெசென்ட் பண்ணிட்டதுக்கு. கருப்பல் சார் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸோ உங்களுக்கு இதில் என்னெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்றத ரொம்ப பாசிட்டிவாக மக்கள்கிட்ட நீங்கள் கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். ஜல்லிக்கட்டு போர்ஷன்ஸ் தான் நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ அந்த மாதிரி ரொம்ப முக்கியமான எலிமெண்ட்ஸை, இன்ட்ரெஸ்டிங்கான பார்ட்டை மக்கள்கிட்ட நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். நடிக்கிறது, ப்ரொஃபஷன் இதெல்லாம் தாண்டி ஒரு நல்ல டீம் கூட, நல்ல மனுஷங்க கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்னு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு, இன்க்ளூடிங் தினேஷ் சார். ஸோ அங்கே ஒரு ஃபேமிலி மாதிரியே உண்மையாக இருந்தாங்க. இந்த படத்தில் நீங்கள் பார்த்த ஃபேமிலி பார்ட்லாம் உண்மையாகவே அங்கே ஃபேமிலி மாதிரி எல்லாரையும் ட்ரீட் பண்ணாங்க. ஸோ சொன்ன மாதிரி உங்களுக்கு பிடிச்சது எல்லாத்தையும் ஆஹ் ரொம்ப பாசிட்டிவான நல்ல விஷயங்கள் இந்த படத்தை பற்றி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு உங்களை வேண்டி கேட்டுக்கிறோம். Thank you, thank you so much.
அஹ் வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்தில் நான் வந்து மியூசிக் டைரக்டராக அறிமுகமாகறேன். ஸோ எனக்கு வாய்ப்பு கொடுத்த director sir, executive producer and எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. மூணு பாடல்கள் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து கானா பாலா சார் பாடியிருக்காரு, அதுக்கப்புறம் அஹ், சத்யபிரகாஷ் மெலோடி பாடியிருக்காரு, அதுக்கப்புறம் வந்து வேல்முருகன் சார் வந்து அந்த ஜல்லிக்கட்டு சாங் பாடியிருக்காரு. ஸோ சாங்ஸ் ஒன்று ஒன்றும் சீக்கிரமாக ரிலீஸ் ஆகும் நான் நம்புகிறேன். அடுத்து யூடியூப்பில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன். ஏதாச்சும் குறைகள் இருந்தால் மன்னிச்சிருங்க, நிறைகள் இருந்தால் கொஞ்சம் ரீச் பண்ணி கொடுங்க.
நல்லா இருக்கு மியூசிக், ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா correct.
ரொம்ப நன்றி. Thank you, thank you so much.
அது சொல்ல மறந்துட்டேன். இசை தான் அந்த படத்துக்கு பேக் போன். நல்லா பிராங்க், நல்லா பிராங்க் பண்ண. உன் மேலே கா பயங்கர கடுப்பில் இருக்கேன்.
யார்?
வயிற்று எப்படி குறைச்ச நீ?
அதுவா சார், டைட் தான் சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்திருக்கும் ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இவங்களை நான் ஃபஸ்ட் டைம் நான் மீட் பண்ணும்போது நூற்றி ஐம்பது இருந்தேன். உண்மையாக மச்சி, நான் மச்சி மச்சி தான் நான் ஃபோனில் பேசிகிட்டே இருப்போம். அந்த கோடம்பாக்கத்தில் ஒரு டைரக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டு ஒரு சுற்றிட்டு இருக்கிற ஒரு ஸ்- ஆஹ் அந்த ஒரு ஹார்ட் ஒர்க்கு வேர்க்கையாக சுற்றிட்டு இருக்க ஒரு டைரக்டர் நம்ம பார்த்துருப்போம் நிறைய மூவிஸில் இருந்தாலும் சரி, இல்லை ரியல் லைஃப்பில் என்ன எக்ஸாம்பிள் நானும் அதே மாதிரி தான் ரோட்டில் சுற்றுவேன். எல்லாத்தையும் பாரத்தை எடுத்துக்கிட்டு இவர் அழு அழுந்திருக்கார். ஆக்சுவலி நிறைய பேருக்கு தெரியாத இந்த விஷயம். ஏன்னா அட்டகத்தி அண்ணன் அவர் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கிறாரு. நான் ஃபஸ்ட் டைம் மன்சூரலி சார் பார்க்குறேன். அவரும் பயங்கரமாக சப்போர்ட்டாக பண்ணு தம்பி, பண்ணு தம்பி, நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணலாம், அந்த டைரக்டருக்கு நல்லா ஒரு புஷ்அப் கொடுக்கலாம்னு சொன்னாங்க. நான் பார்த்து லைக் எப்படின்னா ஒரு ஒரு வேளை தான் சாப்பிடுவார். அது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, மச்சி இல்லை மச்சி, இந்த படம் எப்படியாவது கொண்டு வந்துடும் மச்சி மச்சி அஹ் அந்த ஒரு ஒரு பயத்தில் பயத்தில் நிறைய ஹார்ட் ஒர்க், எவ்வளோ போராட்டம் நடந்துச்சு. பட் ஃபைனலி மேட் it மச்சான், ஃபைனலி மேட் it. Serious சொல்கிறேன். ஏன்னா அந்த அந்த கஷ்டம் சினிமாக்காரங்களுக்கு எல்லாருக்கும் மட்டும் தான் தெரியும். ஏன்னா நான் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது, இருந்தாலும் நான் ஏன் சொல்கிறேன், நான் நேரடியாக பார்த்து தான் சொல்கிறேன். அதே மாதிரி மன்சூரன் சார், நான் ஃபஸ்ட் டைம் நம்ம படத்தில் நான் பார்த்தேன். ஆஹ் ரொம்ப ஸ்போர்ட்டிவாக, நீ நான் இப்படி போட்டுக்கலாமா சார் டைலாக், நல்லா இப்போ தம்பி போட்டுக்கப்பா, தப்பு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு குட் சப்போர்ட் பண்ணாங்க. அதே மாதிரி அட்டகத்தி சார், இந்த நடிச்சிருக்கிற மேடல் இவங்க எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. ஆஹ் நான் எப்பவுமே மேடம்க்கு நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் ப்ரெஸ் மீடியா உட்காந்துருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நிறைய டைம் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா நீங்கள் எப்பவுமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. இந்த டைரக்டருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி டைரக்டருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து சினிமாவை சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. Thank you so much for your thank you.
வாங்க டைரக்டர்,
ஆ சார் பேசுகிறேன் சார். வந்திருக்கும் ப்ரெஸ் அண்ட் மீடியா நண்பர்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய ஃபஸ்ட்டு படம் கருப்பு பல்சர். ஆக்சுவலி இந்த படம் வந்து கருப்பு பல்சர்னு நான் பொல்லாத படம் எல்லாருமே பார்த்துருக்கோம். வெற்றிமாறன் சாரோட ஃபஸ்ட்டு படம். அந்த படம் தனுஷ் சாரு நடித்து அந்த பைக்கு நான் வாங்கி ஓட்டினேன். அதாவது கருப்பு பல்சர் வாங்கணும்னு ஆசைப்பட்டு ஓட்டினோம். அதுக்கப்புறம் பைக் வாங்குவோம், விற்றுருவோம். அதுக்கப்புறம் பைக் மாற்றிட்டே இருப்போம். அப்புறம் நாளடைவில் ஜல்லிக்கட்டு ஒரு போராட்டம் நம்ம எல்லாருமே கலந்துக்கிட்டோம். அந்த போராட்டம் மெரினால நம்ம நிறைய பேர் கலந்துக்கும் போது நானும் அங்கே போராட்டத்தில் இருந்தேன் இருந்தேன் அந்த போராட்டத்தில் இருந்தும் நம்ம நான் அடையாறு தான் என்னோடய வீடு. அப்போது அந்த டெய்லி போவோம். அங்கே நம்ம என்னென்ன தேவை மக்கள் ஸ்டூடெண்ட்டுங்களுக்கு தேவை நம்ம ஃபீல்டு ஒர்க் பண்ணோம். அதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டுக்கு பர்மிஷன் வாங்குறோம். ஜல்லிக்கட்டு விழா நடக்குது. அங்கே போகும்போது ஒரு சில பிரச்சனைகள்லாம் நம்ம பார்க்குறோம். நம்ம சிட்டி தான், நம்ம பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சிட்டி தான். பக்கத்தில் மதுராந்தகம், சென்னை, அடையாறு இது ரெண்டுமே இருந்தது. அந்த பக்கம் எல்லாமே ஒரு விஷயம் நடக்கும்போது என்ன இது, நம்ம இங்கெல்லாம் ஒற்றுமையாக இருக்கோம், அந்த பக்கம் ஏதோ பிரச்சனை போயிட்டுருக்கு. பட்டு இங்கே நிறைய டைரக்டருக்கு சொல்கிறாங்க. இங்கே ஓப்பனாக சொல்ல போனால் பெரிய டேரக்டருங்க எல்லாருமே பிரச்சனைகளை சொல்கிறாங்க சொல்கிறாங்க. ஆனால் பட் அந்த பக்கம் பிரச்சனை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சரி, இந்த கதையை நம்ம தொடுவோம், ஜல்லிக்கட்டை வச்சு ஒன்று பிளான் பண்ணுவோம். நம்ம பொல்லாதவனில் கருப்பு பல்ஸ் இருக்குது. இங்கே பைக்கு ஜல்லிக்கட்டுக்கு பைக்கு காரணம் ப்ரைஸ் தராங்க. அந்த கான்ட்ராவர்சி மேட்ரு, அது கான்ட்ராவர்சி இல்லை, பட் அது நம்மளுடைய பாரம்பரியமான ஒரு விளையாட்டு ஜல்லிக்கட்டு. அது ஒரு சில இருக்குது, ஒரு சில பிரச்சனைகள்லாம் அதில் இருக்குது.
உடைச்சி சொல்லுங்க.
ஆ ஓகே சார்.
படத்தை தைரியமா எடுத்துட்டு பய தயங்கினா எப்படி?
ஆ இல்லை சார், அதான் சார். ஓகே ஓகே சார். ஆ அதான் சார், அது அந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது.
உடைச்சி சொல்லுங்க.
அதை மாரி நம்ம எப்படி ஸ்கிரிப்டாக எடுக்கணும்னு பார்க்கும்போது ஒரு டவுட் இருந்தது ஜல்லிக்கட்டு. ஏன்னா வாடிவாசல்னு ஒரு பெரிய படம், வெற்றிமாறன் சார் பண்ண போகிறாரு, சூர்யா சார் நடிக்க போகிறாங்க. நம்ம ஜல்லிக்கட்டை வச்சு எப்படி பண்ணலான்னும் போது நான் எம் ராஜேஷ் கிட்ட ஒர்க் பண்ணேன். அவர் எங்கள் டைரக்டர் வந்து அவர்கிட்டேருந்து நான் ஒரு டிசிப்ளினை கற்றுக்கினேன். அதாவது அவரை மாதிரி ஒரு டிசிப்ளின் பார்க்க முடியாது. நான் இப்போ இன்ஸ்டியூட் படிச்சுட்டு வந்தோடனே எனக்கு ஒரு கல் ஒரு கண்ணாடி படத்தில் அவர் அசிஸ்டண்ட்டாக வாய்ப்பு கொடுத்தாரு. அந்த நேரத்தெல்லாம் அவரை பார்க்கவே முடியாது, அவ்வளோ பெரிய டைரக்டராக இருந்தார். இன்றைக்கும் அவர் பெரிய டைரக்டர், இன்றைக்கும் லைம் லைட்டில் படம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. பல இட்டு இட்டு படங்கள் கொடுத்துருந்தா இருக்காரு. என்னன்னு தெரியல, நான் போய் நின்னேன், சார் உங்ககிட்ட சேரணும் சார்னு, வாடா சார் ஜாயின் பண்ணுறான்னு ஒரு கல் ஒரு கண்ணால் வாய்ப்பு கொடுத்தாரு. அன்னிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நான் அவர்கிட்ட தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன். மொத மொதல் இந்த கதையை ஸ்கிரிப்டை லைன் அவர்கிட்ட சொன்னேன். டேய் என்னடா இது பெரிய கதையாக இருக்குடா, ஜல்லிக்கட்டுன்ற கருப்பல்சர்ன்ற வேறு கண்டென்ட்லாம் உள்ளே எக்கச்சக்கமாக இருக்குது, இதை கண்டிப்பாக பண்ண முடியுமாடான்னாரு. நான் ஒன்றே ஒன்று சொன்னேன், சார் நான் உங்கள் உங்கள் பேட்டர்ன்லேயே ஸ்க்ரீன் ப்ளே பண்ணிடுறேன், எஸ்எம்எஸ்ஸு பாஸு ஓகே ஓகே இந்த பேட்டர்னில் ஃபஸ்ட் ஹாஃப் தள்ளின்னு போகிறேன் சார். ஃபஸ்ட் ஹாஃபு உங்கள் பேட்டர்னில் தான் இருக்கும். நான் அப்புறம் கிளைமேக்ஸில் கடைசி டுவெண்ட்டி மினிட்ஸில் நான் கண்டென்ட்டை சொல்லிக்கிறேன்னு சொல்லிட்டு உண்மையாகவே இந்த கதையோட ஸ்க்ரீன் ப்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பாஸு ஓகே ஓகே அட்டகத்தி அட்டகத்தி நான் குறைஞ்சது ஒரு நாற்பது ஐம்பது வாட்டி பார்த்த படம், ரஞ்சித் அண்ணனோட முதல் படம். அது இல்லாமல் அந்த அந்த படத்தை பற்றி சொல்லிடுறேன். ஸோ அந்த படத்தில் அந்த தினகரன்ற கேரக்டர் வந்து கடைசியாக தான் தெரியும், டேய் இந்த பொண்ணு உன்னை லவ் பண்ணுறா, தினகரன்றவன் வேற ஒருத்தவன்டா தீனா டேன்ற மாதிரி ஆகும்போது அப்போ தினேஷ் அப்படி அழுதுனே வந்து பஸ் ஸ்டாண்டில் உட்காருவார். உட்காந்து அழும்போது ஒரு வயசான ஒரு பெரியவர் வந்து, என்ன தம்பி இப்போ ஏன் தம்பி அழுகுற, பொண்ணு வேணுமா தம்பின்னு கேட்பார். என்கிட்ட ஒரு பொண்ணு ஒன்று கட்டிக்கிறியான்னு கேட்பார். தினேஷ் சார் அழுதுனே சிரிப்பார். ஸோ அந்த அதான் அது இந்த பொ பொண்ணு எதுக்கு இந்த பல்சர் பைக்லேருந்து இந்த பொண்ணு மேட்ருக்கு வரேன்னா, இந்த பெண்கள் விஷயம் வந்து இன்னும் அந்த பக்கம்லாம் ஒரு ஆணவ படுகொலை, லவ் அது எல்லாமே தடுக்கிறாங்க. இது எல்லாம் தான் என்னை வந்து இந்த கருப்பல்சர் படத்தை என்னை கதை எழுத தூண்டின விஷயம். ஸோ அந்த பல்சரு இந்த மாதிரி விஷயங்கள், இந்த ஜல்லிக்கட்டு, இதை வச்சு நான் இந்த ஸ்க்ரீன் பிளேவே பண்ணேன். ஏன்னு கேட்டால் நம்மளுக்கு இருக்கிற கம்மி பட்ஜெட்டில் ஒரு பெரிய கண்டென்ட்டை சொல்லணும். அதுக்கு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான படங்கள் பாஸு, ஒரு கல் ஒரு கண்ணாடி, அட்டகத்தி, இது மாதிரி களவாணி படங்கள் தான் எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் வெற்றிமாறன் சொல்கிற பொல்லாதன் படத்தை வச்சு இந்த இவ்வளோ பெரிய படத்தை நான் முடிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இதில் பெரிய விஷயம் என்னென்னா, நான் அந்த படத்தில் டைரக்டர் மட்டும் இல்லை, தயாரிப்பாளரும் கூட நான் தான். அது பெரிய பெரிய சவாலான விஷயமா இருந்து அது கண்டிப்பாக வந்து அது எப்படி சொல்கிறதுன்னா, எங்கள் ஃபேமிலியே இன்னைக்கு ரொம்ப பிரச்சனைலாம் மாட்டிட்டாங்க. தயாரிப்பாளர்னு நான் வேறு வழி இல்லை, நம்ம வந்துட்டோம் ஃபீல்டுக்குள்ளே பதினஞ்சு வருஷமாக ட்ராவல் பண்ணிட்டோம். ஒரு ஒரு படமாச்சு பண்ணிட்டு தான் நம்ம வீட்டுக்கு போகணும். இது மிலிட்ரியை விட மோசமான இடம் இந்த கோடம்பாக்கம். மிலிட்ரியில் கூட நம்ம ஒரு ரிட்டையர்மெண்ட்டு ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க, ரிட்டையர்ட் ஆனால் சரக்குலாம் கூட மிலிட்ரியில் கொடுப்பாங்கன்னு வைங்களேன், நம்ம அதை வாங்கிக்கலாம் குடிக்கலாம். ஆனால் அந்த கோடம்பாக்கம் வரும்போது இன்றைக்கும் என்னை அழிச்சிக்கின்னு தான் இருக்காங்க. பட் இன்றைக்கும் என்னை போட்டுன்னு தான் இருக்காங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப ஒரு தயாரிப்பாளர், அதுவும் நான் ப்ரொடியூசர் கவுன்சிலில் தான் நான் மெம்பராகி ஒரு இந்த படம் பண்ணியிருக்கோம். பாவம் எல்லா தயாரிப்பாளரும் இன்றைக்கி அவ்வளோ பிரச்சனை இருக்குது. நீங்கள் பாருங்கள், இந்த நான் கண்டென்ட் வந்து ஜல்லிக்கட்டில் இஷ்யூ இருக்குது, லவ்வில் ஒரு இஷ்யூ இருக்குது, இப்போ எங்கள் எங்கள் ஃபீல்ட்லேயும் அவ்வளோ இஷ்யூ இருக்குது. இது எல்லாமே நான் பேசிகிட்டு இருக்கேன். கொஞ்சம் க கட் பண்ணி கட் பண்ணி பேசுகிறேன், என்னால் ஓப்பனாக எதுவும் பேச முடியாது, கொஞ்சம் மன்னி மன்னிக்கணும். அதான் ஒரு கண்டென்ட்டை இவ்வளோ தூரம் நான் முடிக்கணும் சீக்கிரம், அதனால நான் கட் பண்ணி கட் பண்ணி பேசுகிறேன். ஸோ ப்ரொடியூசர் கவுன்சில்லையும் நம்ம அந்த ப்ரொடியூசரும் காப்பாற்றுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் படம் பார்த்துட்டீங்க, எனக்கு தெரியும். செகண்ட் ஹாஃபு லாஸ்ட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் எப்படி இந்த படம் இருந்திருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக என்ன ஓப்பனாக ப்ரெஸ்ஸு அந்த மக்கள்கிட்ட மீடியா எல்லாருக்கிட்டையும் நண்பர் மாதிரி கேட்குறேன். நம்ம ஒரு தொழிலை நேசித்து வரோம், அந்த தொழிலை ஜெயிக்கணும், இவ்வளோ தான் நம்ம விஷயம். அந்த தொழிலை நம்ம இருக்கணும், மற்றது எதுவுமே நம்மளுக்கு ஆசை இல்லை. எல்லாமே காலங்கள் கடந்து போகிற மாதிரி தான் போயிட்டே இருக்கும். ஸோ இதுதான் நான் இந்த டைமில் நான் தினேஷ் சாரை பற்றி சொல்லிக்கிறேன். அவர் இன்னைக்கு வரலை, கண்டிப்பாக அவர் அவருடைய மனசு இங்கே இருக்கும், டெய்லியும் டச்சில் தான் இருக்கார். என்னென்னா அவர் வந்து நான் இந்த படத்தை வந்து இருபத்தஞ்சி நாளில் ஷூட்டிங் ஃபுல்லாக முடித்தேன். இவ்வளோ பெரிய படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது காரணம் வந்து தினேஷ் சார் தான். நான் தயாரிப்பாளர்ன்றதுனால எல்லாமே டபுள் கால் ஷீட் தான். ஏழு மணிக்கு நான் கேமரா வச்சா குறைஞ்சது ரெண்டு மணி வரைக்கும் நைட்டு போவோம், இல்லைன்னா பத்து மணி வரைக்கும் போவோம். கண்டிப்பாக என் மற்ற ஹீரோ நடிப்பாங்களான்னு தெரியல. அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி நடித்து கொடுத்தாரு தினேஷ் சார். தினேஷ் சாருக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவர் இல்லைன்னா இந்த படத்தை கண்டிப்பாக நான் முடிச்சிருக்க முடியாது. ஃபர்ஸ்ட்டு தினேஷ் சாருக்கு thanks சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஃப்ராங்க் ஸ்டார் ராகுல், இந்த படத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேருந்து எண்டு வரைக்கும் ஃப்ராங்க் ஸ்டார் ராகுலோட ஒரு ஒரு காமெடி. இன்றைக்கி நம்ம இண்டஸ்ட்ரியில் காமெடியனுங்களே கிடையாது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம வேறு காமெடி டைரக்டர்கிட்டேருந்து வந்திருக்கோம். நம்ம காமெடி வச்சு தான், டைலாக் வச்சு தான் ஒரு சீனை நம்ம நவுத்தி ஆகணும், வேறு வழியே கிடையாது. நம்ம அவ்வளோ பெரிய பொருள் செலவு பண்ண முடியாது. நம்ம ரூம் ரூமாக தான் வச்சு எடுத்தாகணும். ஏன்னா ஒரு நாளைக்கு அஞ்சு சீனாச்சும் எடுக்கணும், அப்போ தான் அந்த சீனை நம்ம முடிக்க முடியும் இருபத்தஞ்சு நாள். அப்படின்னும் போது இந்த ராகுல், எங்கள் மச்சி ராகுலோட உழைப்பு, அவருடைய டேலண்ட்டு கண்டிப்பாக இந்த படத்தில் வெளியே வரும். அதுக்கப்புறம் இவரை காமெடியாக எல்லாருமே எப்படி பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. மூணாவது வந்து மன்சூர் அலிகான் சார். இந்த ஸ்கிரிப்ட் பண்ணும்போது எனக்கு வந்து மன்சூர் சாருடைய அந்த அவர் லைன் எழுதும் போதே மன்சூர் சார் தான் நடிக்கணுன்ற மாதிரி முடிவு பண்ணிட்டேன். முடிவு பண்ணும்போது நான் சின்ன வயசுலேருந்து அவரை பார்க்கும்போது பயப்படுவேன். ப்ரெஸ் மீடியாலாம் அவர் பேச்சை பார்க்கும்போது எனக்கே ஒரு பயம் இருக்கும். வேறு நம்ம எல்லாரும் பேசுறதை நான் பார்க்கும்போது, ஏம்பா அவர்லாம் சொல்கிற பேச்சில் கேட்க மாட்டார்ப்பா, அவர் டைரக்டர்லாம் சீன் பேப்பர்லாம் தூக்கி போட்டு அவர் தான் டைலாக் பேசுவார்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் அப்படிலாம் இல்லவே இல்லை. அதாவது மன்சூர் சார் மாதிரிலாம் ஒரு பர்சன் நம்ம பார்க்கவே முடியாது. அதனால தான் அவர் இவ்வளோ காலங்கள் நிற்கிறாரு. கேப்டன், அவர் கேப்டனை பார்த்தவர், சூப்பர் ஸ்டார்லாம் பார்த்தவர், அதனால தான் இவ்வளோ காலங்கள் நிற்கிறாரு. கடைசி பாருங்க, எங்களை மாதிரி எந்த எங்கள் ஜெனரேஷனையும் வாழ வைக்க வந்திருக்காரு சார். அவர் அடுத்த அடுத்த ஜெனரேஷனை கண்டிப்பாக டாப்பில் தான் இருப்பார். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லுவார், டே என்னை இவ்வளோ வேலை யாருமே வாங்கலடா. அந்த கேரவன் நிற்க ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதை நான் ஏற்ற விட மாட்டேன். கேரவன் பார்க்கறதோடு தான் அவர் வேலையாக இருக்கும். அவ்வளோ வேலை வாங்கியிருப்பேன். என்னை என்கரேஜ் பண்ணி டப்பிங்காக இருக்கட்டும், ஸ்பாட்டாக இருக்கட்டும். ஏன்னா அவரும் அதே தான், ஏழு மணிக்கு மேக்கப் பண்ணி எட்டு மணிக்கு வந்தாருன்னா பத்து மணிக்கு தான் நான் அவரை அனுப்புவேன். ஸோ இது எல்லாமே இந்த இந்த ஹார்ட் ஒர்க் எல்லாமே நான் ப்ரொடியூசராக இருந்தனால தான் வந்தது. ஸோ அது ஒரு ப்ரொடியூசரோட வழி தான் அது. மற்றபடி டைரக்ஷன் நான் எங்கள் டைரக்டர் எம் ராஜேஷ் கிட்டேருந்து கற்றுக்கின விஷயத்தை நான் அப்ளை பண்ணியிருக்கேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. நான் அதாவது டாபிக் எங்கெங்கே போகுது நினச்சிக்காதீங்க. இது எல்லாமே வழி. நான் எதுவுமே நான் யோசிச்சுலாம் வந்து பேசலை. நான் பேச ஆரம்பி இன்னும் நிறைய இருக்குது. கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ் மீட்டில் மீட் பண்ணுவோம். ரொம்ப நன்றி. எல்லாம் குட் நைட், குட் நைட்.
ரெண்டு வரி பேசிக்கிறேன். அதான் எவ்வளோ ஒரு வழி இருந்தால் அதான் ஒரு இயக்குனர் பாருங்கள், முரளி கிரீஷ் இதை பணம் போட்டு எடுத்திருக்கேன், எப்படி இதை வெளிக்கொண்டு வந்து எடுத்து முடிக்கணும். முடிச்சுட்டா ஒரு படத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு போவேன்னு சொன்னீங்க, அதை நான் ஏற்றுக்க மாட்டேன். அப்படி சொல்லாதீங்க, இன்னைக்கு நிலைமை அப்படி இருக்குது. அதாவது சினிமாவை காப்பாற்ற தயாரிப்பாளர் சங்கம், நடிகர் சங்கம், இப்படி பல சங்கங்கள் பெயரளவுக்கு தான் இருக்கே தவிர சினிமாவை காப்பாற்றுறதுக்கு எதுவுமே இல்லை. இப்போ சென்சார் பாருங்கள், இப்போ விஜய் தம்பி படம், அவர் ஒரு மாஸ் ஹீரோ, மாஸ் இது டயத்துக்கு வர முடியல. பொங்கலுக்கு வராமல் என்ன பக்ரீத்துக்கு விட முடியும்? ஒரு டைம் எப்போ அது எடு சென்சாரெல்லாம் அதுவும் இப்போ சென்ட்ரல் மயமாக்கிட்டா இது ரொம்ப கொடுமை. சென்சாருங்கிறது நாலு ப்ரொடியூசர், ஃபைனான்சர் இருக்கணும், டைரக்டர் இருக்கணும், அந்த பாடியில் நடிகர், இந்த சம்பந்தமானவங்களும் சோசியல் ஆக்டிவிட்டி, சமூக சேவகர், இந்த மாதிரி தான் இருக்கணும். இண்டிபெண்டன்ட் பாடியாக இருக்கணும். இந்த சென்சார், வெங்காயம், இந்த மசரெல்லாம் இனிமேல் இருக்கக்கூடாதுங்கிறது என்னோட கருத்து. அப்படி இருந்தால் எந்த ரெண்டு பாடி இண்டிபெண்ட்டாக செயல்படணும். இந்த தகவலை ஏன் சொல்கிறேன்னா, ஒன்று சென்சார், சென்ட்ரல் கவர்மெண்ட் எந்த கவர்மெண்ட்டும் இருக்கக்கூடாது. இந்த சொசைட்டியை பாதுகாக்கக்கூடிய மக்கள் பத்து பாஞ்சு பேர் அதில் இருக்கணும். எந்த அரசு தலையீடும் இருக்கக்கூடாது. அடுத்து இந்த தேர்தல் ஆணையம், அது இண்டிபெண்டாக டி என் சேஷன் அப்படின்னு ஒரு ஆண்மகன் இருந்த வரைக்கும் அது தேர்தல் ஆணையமாக இருந்தது. அதுக்கப்புறம் கேவலமான முள்ளமாரிங்கெல்லாம் உட்காந்துட்டு இந்த நாட்டை நாசம் பண்ணுறாங்க. இந்த படம் வெற்றிக்கு வாழ்த்துக்கள். ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க, மக்கள் நல்லா பார்ப்பாங்க, ஆதரவு தருவாங்க. அதிக நேரம் எடுத்துக்கிட்டேன், அடுத்த காட்சிக்கு நேரம்னு நினைக்கிறேன். ஆ.